அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நம்மளோட நினைவிற்கு வருவது தீபம் தாங்க. அதுவும் மலை மேலே உச்சியில் ஏற்றப்படும் இந்த மகா தீபத்தை காண ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து குமிடுவாங்க. அப்படிப்பட்ட புண்ணியம் நிறைந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூணாம் தேதி மாலை ஆறு மணிக்கு தீபமானது ஏற்றப்பட்டதுங்க. இந்த தீபத்தில் அழகாக காட்சி கொடுத்த சிவபெருமான். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நம்மளோட நினைவிற்கு வருவது தீபம் தான். இந்த நாளில் மக்கள் அனைவருமே தங்களோட வீடுகள்லையும் சரிங்க, கோவில்கள்லையும் சரிங்க, விளக்கு ஏற்றி சிவனை வழிபடுவது வழக்கம். தீப திருநாளில் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுவது tiruvannamalai தீபம் தாங்க. பஞ்சபூத தலங்கள்ல இது அக்னி தலமாக இருக்குது. மேலுமே அண்ணாமலையார் கோவில்ல சிவனே மலையாக காட்சி தருவதாகவும் திருக்கார்த்திகை தீப திருநாளில் ஜோதி வடிவமாக காட்சி தருவது ஐதீகம். கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு tiruvannamalai யில பரணி தீபம் காலையில ஏற்றப்பட்டது. மீண்டும் பார்த்தீங்களா அண்ணாமலையார் தீபம், மகா தீபம், விஷ்ணு தீபம் உள்ளிட்ட ஐந்து தீபங்கள் ஏற்றப்படும். கார்த்திகை தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இன்று அதிகாலை பரணி தீபமானது ஏற்றப்பட்டது. அண்ணாமலையார் கோவிலில் வேத மந்திரங்கள் மூலக சிவாச்சாரியர்கள் பரணி தீபமானது காலையில் ஏற்றினாங்க. மேலுமே மகா தீபம் tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் திருக்கார்த்திகை தீப விழாவின் முக்கிய நிகழ்வான மகா தீபம் இன்று மாலை ஆறு மணிக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் இருக்கும் மலை உச்சியில் அழகாக ஏற்றப்பட்டதுங்க. ஐந்து அடி உயரம், ரெண்டாயிரம் இரநூறு கிலோ எடை கொண்ட கொப்பரையில் நாலாயிரத்தி ஐநூறு லிட்டர் நெய் மற்றும் ஆயிரம் மீட்டர் காடா துணிகள் பயன்படுத்தப்பட்டு மகா தீபமானது ஏற்றப்பட்டது. இந்த மகா தீபம் தொடர்ந்து பதினோரு நாட்கள். இந்த மகா தீபத்தை காண்பதற்கு மலையில ஏறுவதற்கு இரநூ ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மட்டுமே அனுமதியானது கொடுக்கப்பட்டது. tiruvannamalai யில் மகா தீபம் ஏற்றிய பிறகு தாங்க பொதுமக்கள் அவங்களோட வீடுகளில் தீபம் ஏற்ற வேணும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் இன்று மாலை ஆறு மணிக்கு மகா தீபம் ஏற்றப்பட்டதின் காரணமாக தீபம் ஏற்றிய பிறகு நம்ம என்ன செய்ய வேணும் அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேர்த்து இருக்கும். tiruvannamalai மலை உச்சியில் தீபம் ஏற்றியதுக்கப்புறம் நம்மளோட வீடுகளில் தீபம் ஏற்றி ஒளி வடிவமாக இறைவனை வழிபட வேணுங்க. ஆண்டு முழுவதுமே நம்மளோட நம்ம வீடுகளில் விளக்கேற்றி இறைவனை வழிபட்டாலும் ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் வரும் திருக்கார்த்திகையில் விளக்கேற்றி வழிபடுவது அனைத்து விதமான நலன்களையுமே நமக்கு பெற்றுக் கொடுக்கும். ஆண்டுதோறுமே விளக்கேற்ற முடியாதவங்க கூட இந்த ஒரு நாளில் நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா தினமுமே விளக்கேற்றிய பலனானது உங்களுக்கு கிடைத்து விடுங்க. மேலுமே நீங்கள் தீபம் ஏற்றும் போது சிவபெருமானை நினைத்து கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஓம் நமச்சிவாய போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையுமே நீங்கள் சொல்லி தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது ரொம்ப சிறந்ததுங்க. இதை பற்றின நம்ம முழு தகவலுமே நம்ம பார்க்கலாங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திருக்கார்த்திகை நாளில் வீடு முழுவதுமே விளக்கேற்றதுக்கு அப்புறம் திருவண்ணாமலை தேவாரம், நமச்சிவாய திருப்பதிகம், சிவபுராணம், திருவண்ணாமலை பதிகம் போன்ற எல்லாமே நீங்கள் படிக்கலாங்க. சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி அளித்த நாள் மட்டும் இல்லாமல் பார்வதிக்கு தன்னோட உடல்ல பாதியை தந்து அர்த்தநாரீஸ்வரர் ரூபமாக காட்சி கொடுத்த நாள் அப்படிங்கிறதுனால சிவ பார்வதியை கார்த்திகை தீப திருநாளில் வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. தீபம் ஏற்றியதுக்கப்புறம் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் தீபம் ஜோதி பிரபம் பரபிம்பம் தீபம் சர்வ தமோபவம் தீபனே சாத்திய தர்வம் சத்யா தீப நமோஸ்துதே. இந்த ஸ்லோகத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை ஜெபிப்பது விசேஷங்க. முடியாதவங்க பதினோரு முறை அல்லது ஒன்பது முறை அல்லது இதையுமே சொல்ல முடியாது அப்படிங்கிறவங்க ஓம் நமச்சிவாய போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் ம மனதார உச்சரிக்கலாங்க. தீபம் ஏற்றிய பிறகு இந்த மந்திரத்தை ஜெபிப்பதன் மூலம் ஒற்றுமையுடன் இல்லறம் சிறக்கும். வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யங்களுமே கிடைக்குங்க. மேலுமே வீடு, மனை, யோகம் இது எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். இழந்தது எல்லாமே கிடைக்க பெறலாம். இன்னல்கள்ல இருந்துமே விடுபட முடியும். தீபம் ஏற்றிய பிறகு நம்ம பாட வேண்டிய பாடல்கள்: உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமானின்மணி திகழ். மேலுமே மன்னார்ந்தன் அருவித்ரல் மழலை முழ வதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. இது போன்ற சிவபெருமான் பாடல்களை பாடிபடி பாடியபடியே நீங்கள் தீபங்கள் ஏற்றுவது பல நன்மைகளை ஏற்றுக் கொடுக்கும். மேலுமே முக்தி கிடைக்குங்க. ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே அர்த்தநாரீஸ்வரர் ஆனந்த தா தாண்டவம், மகாதீபம் என மூன்றையும் கார்த்திகை தீப திருநாளில் ஒன்றாக பார்க்க முடியும். இதை நேரில் கண்டாலே இருபத்தி ஓரு முறை தலைமுறைகளுக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே தொடர்ந்து வரும் ஒரு நம்பிக்கையாகவும் இருந்து வருது. இன்று கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்பட இருக்குங்க. திருவண்ணாமலை திருத்தலத்திற்கு எத்தனையோ சிறப்புகள் இருக்குது. அதில் அனைத்துமே நிகழ்ந்தது கார்த்திகை மாதம், கார்த்திகை நட்சத்திரம், பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளில் தாங்க. அதனால தான் இந்த நாளில் இறைவனை ஜோதி வடிவமாக கண்டு வழிபட வீடுகள் தோறுமே தீபம் ஏற்றி நம்ம கொண்டாடப்படுறோம். ஈசன் ஜோதி வடிவமாக காட்சி அளித்தது, லிங்க வழிபாடானது தோன்றியது, லிங்கோத்பவர் வழிபாடு தோன்றியது என அளவில்லாத பல சிறப்புகளையும் மிக முக்கியமான சிவ வழிபாடுகளுமே தோன்றிய திருத்தலமாக திருவண்ணாமலை இருக்கிறதுனால திருக்கார்த்திகை தீப திருவிழா தோன்றிய தலமாகவும் திருவண்ணாமலையை சொல்லப்படுறோம். மேலுமே இன்று பார்த்தீங்களா திருக்கார்த்திகை தீப வழிபாடு தோன்றிய தலம் அப்படிங்கிறதுனால திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நடைபெறும் உற்சவங்களின் அடிப்படையிலேயே வீடுகளில் நம்ம வழிபாடு நடக்கும் வழக்கமானது உள்ளது. திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு அதிகாலை நாலு மணிக்கு அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபமானது ஏற்றப்பட்டது. பரணி தீபம் அப்படிங்கிறது பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படும் தீபமாகுங்க. மேலுமே வீடுகளில் ஏற்றப்படும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் யமவாதனையிலிருந்து விடுபட்டு மோட்சம் அடைவதற்கான தீபம். ஆனால் திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் பரணி தீபம் அப்படிங்கிறது ஏகன் அநேகன் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் ஏற்றப்படுவதுங்க.
ஏகன் என்றால் இறைவன் ஒருவனே என்றும், அநேகன் என்றால் அவனே அனைத்தும், உயிர்களுக்கெல்லாமே பல உருவங்களாக விரிந்து இருக்கிறான் என்றும், மீண்டும் உலக உயிர்கள் அனைத்தும் ஜோதி வடிவமான பரம்பொருளாகிய அந்த இறைவனுள் ஐக்கியமாக வேண்டும் அப்படிங்கிற மாபெரும் தத்துவத்தை உணர்த்துவதாக இந்த பரணி தீபமானது காலையில் அண்ணாமலையார் கோவிலில் ஏற்றப்படுதுங்க. முதல்ல ஒரு விளக்கு ஏற்றுவாங்க. பிறகு அதிலிருந்து ஐந்து பெரிய அகல் விளக்குகள் ஏற்றுவாங்க. இந்த ஐந்து விளக்குகளுமே உண்ணாமலை அம்மன் சன்னதிக்கு எடுத்து செல்லப்பட்டு மீண்டும் ஒரே தீபமாக மாற்றப்படும். அந்த தீபத்தை எடுத்து சென்று பைரவர் சன்னதியில் வைத்து விடுவாங்க. இந்த தீபத்தை எடுத்து சென்று தான் மலை உச்சியில பார்த்தீங்களா மகா தீபமானது ஏற்றப்படுவாங்க. பார்வதி தேவி கடு தவம் இருந்து சிவபெருமானின் உடலை பாதியை பெற்றதும் இந்த தீப திருநாள்ல தாங்க. மேலுமே இதை கௌரவிக்கும் வகையில தான் வருடத்திற்கு ஒரே முறை மட்டும் வெறும் மூணு நிமிடங்கள் மட்டும் ஆனந்தமாக ஆடி பாடிய அண்ணாமலையார் அர்த்தநாரீஸ்வரராக வெளியே வந்து பக்தர்களுக்கு அழகாக காட்சி தருவாருங்க. அர்த்தநாரீஸ்வரர் வெளியே வந்த வேகத்துல மீண்டும் உள்ளே சென்று விடுவார். அர்த்தநாரீஸ்வரர் காட்சி கொடுத்த அடுத்த நொடி பார்த்தீங்களா அண்ணாமலையார் மலை மீது மகா தீபமானது ஏற்றப்படும். அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படிங்கிற பக்தர்கள் கோஷம் விண்ணை பிளக்க மகா தரிசனமானது இந்த ஆலயத்துல நடைபெறுங்க. மேலுமே இந்த காட்சி நேரில் tiruvannamalai செல்ல முடிந்தவங்க நேரிலும், முடியாதவங்க டிவியிலும் கண்டு ரசித்ததுக்கப்புறம் அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா நீங்கள் சொல்லிட்டு மனதார நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு அருள் கிடைக்கும். சிவபெருமானை வேண்டி சொல்லிவிட்டு அதற்கு பிறகு நம்மளுடைய வீடுகளில் நீங்கள் தீபம் ஏற்றுறதுதான் சரியான முறையாகவும் சொல்லப்படுது. கார்த்திகை தீபத்தன்னைக்கு மாலை ஐந்து மணிக்கு முன்பாகவே விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து திரி போட்டு எண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. tiruvannamalai மகா தீபத்தை தரிசித்து தரிசித்த பிறகு தான் நீங்கள் வீட்டில் மாலை ஆறு மணிக்கு பிறகு நீங்கள் தான் விளக்கு ஏற்ற வேணும். முதல்ல வாசலில் விளக்கு ஏற்றி மகாலட்சுமி வீட்டிற்குள்ளே அழைத்து வந்து பூஜை அறையில் விளக்கேற்ற வேணுங்க. அதற்கு பிறகு வீட்டோட மற்ற பகுதிகளிலும் விளக்கேற்ற வேணும். ஒரு முறை விளக்கு ஏற்றிய பிறகு அடிக்கடி எண்ணெய் ஊற்றுவது, திரியை தூண்டுவது, விடுவது போன்றவை எல்லாமே செய்யக்கூடாது. அந்த விளக்கை எவ்வளவு நேரம் எரிகிறதோ அவ்வளவு நேரம் எரிய விட்டு தானாக குளிரும்படி செய்ய வேணும். குறைந்தபட்சம் முப்பது நிமிடங்கள் முதல் ஒரு ஒரு மணி நேரம் வரைக்குமாவது விளக்கு எரிந்தால் கூட போதுமானதாக சொல்லப்படுது. தீப திருநாளில் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுவது tiruvannamalai தீபந்தாங்க. பஞ்சபூத தலங்களில் இது அக்னிஸ்தலமான விளங்கும் அண்ணாமலையார் கோவிலில் சிவனே மலையாக காட்சி தருவதாகவும், திரு கார்த்திகை தீப திருநாளில் ஜோதி வடிவமாக காட்சி தருவதாகவும் ஐதீகம். இறைவனை ஜோதி வடிவமாக வழிபடும் உன்னத திருநாள் தாங்க இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள். இந்த நாளில் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நீங்கள் வேண்டி விரதம் இருந்தாலே அனைத்து விதமான நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். பொதுவாகவே நம்ம சிவபெருமானை நினைத்தாலே முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த நாளில் பார்த்தீங்களா நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்குங்க. பொதுவாகவே கார்த்திகை மாதத்திலும் கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கும் விரதம் இருந்து வழிபடுவதனால அனைத்து விதமான துன்பங்கள் இருந்துமே விடுபட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்கார்த்திகை தீப திருநாள் இந்த ஆண்டு பார்த்தீங்களா டிசம்பர் மூணாம் தேதி புதன்கிழமை இன்னைக்கு வந்திருக்குங்க.
இந்த நாளில் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் விரதம் இருந்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு. கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்குரியது அப்படின்னா கூட அவர் ஜோதி வடிவமாகவும் அர்த்தநாரீஸ்வரராகவும் காட்சி தந்த திருநாளான கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் அன்று சிவபெருமானை வேண்டி விரதம் இருப்பது ரொம்ப சிறப்பு. மேலுமே கார்த்திகை மாதமும் கிருத்திகை நட்சத்திரமும் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை பெருமைப்படுத்துவதற்காகவும் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். மேலுமே மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுவதுமே முருகனின் அருளையுமே முழுமையாக பெற்றுக் கொடுக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம காலையில் ஏற்றக்கூடிய இந்த tiruvannamalai யில் மகா தீபத்தையும் மாலையில் ஏற்றப்படக்கூடிய இந்த மகா தீபத்தையும் தரிசித்தாலே தீராத பிரச்சனை அனைத்துமே தீரும். மேலுமே ஏழு ஜென்ம பாவங்கள் அனைத்துமே தீரும் இதை தரிசித்தாலே. மேலுமே கிரிவலம் செல்வதும் அண்ணாமலையார் கோவிலில் ரொம்ப சிறப்பு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.